Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உண்மையிலே வந்து ஒரு ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இசையமைப்பாளர் மற்றும் பாடகியான, அதுவும் வந்து தேசிய விருது பெற்ற பாடகியான Bhavatharani அவர்களுடைய மரண செய்தி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ilaiyaraja அவர்களுடைய மகள், கார்த்திக் ராஜா அண்ட் யுவன் சங்கர் ராஜா அவங்க ரெண்டு பேர்த்துடைய சகோதரி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ராசையா படத்தில் முதல் முதல்ல வந்து மஸ்தானா மஸ்தானா பாட்டில் அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் சில பாடல்கள்லாம் யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா, ilaiyaraja சார் அவர்களுக்கெல்லாம் வந்து பாடினாலும் கூட அவங்களுக்கு ஒரு பெரிய ஹிட் கிடைச்சது வந்து மயில் போல பொண்ணு ஒன்று அப்படின்னு பாரதி படத்தில் வந்த பாட்டு தான். அந்த பாட்டில் அவங்க பாடுற விதம், அவங்க பாடுற வார்த்தைகள் ஒன்று ஒன்றும், அவங்களோட உச்சரிப்பு, அந்த வாய்ஸில் இருக்கக்கூடிய ஒரு இன்னசென்ஸ், அது எல்லாமே வந்து எல்லாத்தையுமே வந்து அவ்வளோ தூரம் வந்து நமக்கே வந்து ஒரு மாதிரி உருக்குற மாதிரி இருக்கும் அவங்க வாய்ஸ். அதே மாதிரி ஒரு மாதிரி ரசிக்கிற மாதிரியும் இருக்கும். அங்கேருந்து ஆரம்பித்து நிறைய பாடல்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆத்தாடி ஆத்தாடின்னு அநேகன் படத்தில் ஹாரிஸ் ஜெயராஜ் சார் அவருடைய இசையில் பாடின பாட்டாகட்டும், கடைசியாக வந்து அவங்க பாடின மெகசியாலாங்கிற பாட்டு மாநாடு படத்தில் இருக்க பாட்டாகட்டும், இல்லை இது இல்லாத நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒளியிலே தெரிவது தேவதையா ஹரிஹரன் சாரோட சேர்ந்து நிறைய ஹம்மிங்லாம் பாடியிருப்பாங்க. என்னை தாலாட்ட வருவாளா பாட்டில் அவர் பாடிட்டே இருக்கும்போது பேக்ரவுண்டில் ஒரு ஹம்மிங் வரும். அந்த ஹம்மிங் கூட இவங்களோட தான். அந்த அளவுக்கு அற்புதமான பாடல்கள் கொடுத்த, ரொம்ப ஒரு பார்க்கும்போதே தெரியும் நமக்கு வந்து அவ்வளோ இந்த பதுசான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க ஒவ்வொருத்தவங்களும் வந்து. யுவன் சங்கர் ராஜா வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மாதிரி ஃப்ளாம்பாயிண்ட்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ட்ரெஸ் எல்லாம் போட்டு செமையாக வந்து ஒரு மேடையில் ஏறி பாடக்கூடிய ஒருத்தராக இருப்பார். கார்த்திக் ராஜா ரொம்ப ரிசர்வ்டாக இருப்பார். ரெண்டு பேர்த்தையும் விட ரொம்ப அமைதியாக இருப்பாங்க Bhavatharani அவர்கள். அவங்க வந்து ரீசெண்டாக கூட வந்து ஒரு யுவன் சங்கர் ராஜா ஒரு ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருப்பார், என்ன கை பிடிச்சி பியானோவில் கை வைக்க வச்சது எங்கள் அக்கா Bhavatharani தான், அவங்க தான் வந்து என்னை வந்து இப்போ மியூசிக் பண்ணுறதுக்கான ஸ்டார்ட் பண்ணாங்க, என் சகோதரி தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பல விஷயங்களை பண்ணி நல்ல பாடல்கள் பாடி, தாலியை தேவையில்ல பாட்டாகட்டும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா வந்து தென்றல் வரும்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் படத்தோட ஒரு பாட்டு இருக்கும், அந்த பாட்டாகட்டும், இந்த மாதிரி பல சூப்பரான பாடல்கள் பாடிய Bhavatharani அவர்கள் 47 வயதுங்கிறதெல்லாம் வந்து ஒரு இறக்கிறதுக்கான வயதே இல்லை. இந்த கேன்சருங்கிற கொடூரமான நோயில் சிக்கி அதனால வந்து அவங்க மரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தி உண்மையிலே வருத்தமான செய்தியாக இருக்குது. அவங்க எங்கே இருந்தாலும் அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ராஜா சார் அண்ட் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு நம்மளுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள். Thank you.